கந்த சஷ்டி நாளில் என்ன செய்யலாம்? முருகப்பெருமானின் மகிமை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கந்த சஷ்டி. கந்த சஷ்டி கொண்டாடப்படுவது ஏன்? அசுரர்களை அழிக்க சிவனின் நெற்றி பொறியிலிருந்து பிறந்த குழந்தைதான் முருகப்பெருமான். வேலனை வணங்குவதே நமது முதல் வேலை என்று சொல்வது போல், வேல் முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும், வேண்டியவை யாவும் நிறைவேறும். முருகப்பெருமானை வழிபட சிறந்த நாள் என்றால் அது கந்த சஷ்டி நாள்தான். இந்நாளில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டி முருகப்பெருமானை நினைத்த விரதம் இருந்தால் அந்த கந்தனே குழந்தையாக பிறப்பார் என்பது நம்பிக்கை. கந்த சஷ்டி நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் தீராத நோய்கள் தீரும், திருமண பாக்கியம் கைகூடி வரும், புத்திர பாக்கியம் கிடக்கும் என்பது நம்பிக்கை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். எனவே முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டியில் விரதமிருந்து வழிபடலாம். என்ன செய்யலாம்? கந்த சஷ்டி ஆரம்பம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகப்பெருமானின் சிந்தனையிலேயே விரதம் இருப்பது அவசியம். விரதம் இருப்பவர்கள் குளிர்ந்த நீரில் தினமும் 2 நேரம் குளித்து வீட்டில் இருக்கும் முருகப்பெருமான் படத்திற்கு பூ வைத்து தீபம் ஏற்றி கற்பூரம் காட்ட வேண்டும். இந்த 6 நாட்களும் அருகிலுள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்பதும் அவசியம். 6 நாட்களும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டும் எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இரவு தரையில் கம்பளம் விரித்துதான் தூங்க வேண்டும். சூரசம்ஹார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி குலதெய்வத்தை மனதார வணங்குங்கள். பின் சூரசம்ஹார நிகழ்ச்சியை முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். என்ன செய்யக்கூடாது? சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் எக்காரணம் கொண்டும் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. யாரையும் திட்டக்கூடாது. எந்த காரணம் கொண்டும் கோபமாக பேசக்கூடாது. முடிந்தவரை காலணியை தவிர்ப்பது நல்லது.